கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு விசாரணைக்காக டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆதவ் அர்ஜுனா ஆஜராகியிருக்கிறார். தவெக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கரூரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்ற அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறலால் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. அந்த நாற்பத்தி ஓரு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு தொடர்பாக தமிழக அரசு சார்பில் ஒரு உயர்மட்ட குழு விசாரணைக்காக அமைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையிலும் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட அந்த வழக்கின் அடிப்படையில் தமிழக அரசினுடைய அந்த சிறப்பு விசாரணை குழுவுக்கான அந்த அனுமதி என்பது ரத்து செய்யப்பட்டிருப்பதோடு உச்சநீதிமன்ற முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் எனவும் அந்த விசாரணை குழுவின் பார்வையின் அடிப்படையில் சிபிஐ விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உத்தரவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் கரூர் மாவட்டத்திற்கு நேரடியாக சிபிஐ அதிகாரிகள் வருகை தந்து அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த சம்பவம் நடைபெற்ற இடம் குறித்தும் அந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குடும்பங்களிலும் பல்வேறு கட்ட விசாரணைகளை நடைபெற்று நடத்தியிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியும் நேரடியாக கரூருக்கே வருகை புரிந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து அவர்களுடைய தகவல்களையும் சேகரித்து சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் அங்கு இருநூறுக்கும் மேற்பட்டோரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி முடித்திருக்கக்கூடிய சூழலில் தற்போது டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ தலைமை அலுவலகத்தில் தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புச்சி ஆனந்த், தேர்தல் மேலாண்மையினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நிர்மல்குமார் உள்ளிட்ட பலர் ஆஜராகி இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கரூர் சம்பவம் கரூர் சம்பவத்தில் வேறு யாருக்கேனும் உங்கள் மீது சந்தேகம் இருக்கிறதா என்ற கேள்விதான் தற்போது பிரதானமாக இடம்பெற்றிருக்கிறது. ஏனென்றால் இந்த கரூர் சம்பவம் என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி என தவெக நிர்வாகிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நீதி நிலைநாட்டப்படும் என தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயும் அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தற்போது அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக தங்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் தொடர்பாகவும் தற்போது ஆஜராகி இருக்கக்கூடிய தவெகவினுடைய மூத்த நிர்வாகிகள் சிபிஐ அதிகாரிகளிடம் வழங்குவார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகளுக்கான காரணங்கள் குறித்தும் தண்ணீர் உட்பட உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட இல்லாத காரணத்திற்காகவும் தவெகவினுடைய அங்கு மாவட்ட செயலாக இருக்கக்கூடிய மதியழகனும் இன்றைய தினம் ஆஜராகியிருக்கிறார். அவரிடமும் பல்வேறு கேள்விகளை சிபிஐ அதிகாரிகள் எழுப்புவார்கள் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.